இந்த வா தமிழா வாரவா தமிழாவில் ஏன் கல்யாண நாப்பது வருஷம் ஆச்சு இவர் மூத்த மகனு அஞ்சு தங்கச்சி ஒரு அக்கா ஒரு தம்பி எல்லாருடைய கடமைகளும் நம்ம செஞ்சு பத்து வருஷமா தான் நாங்கள் தனி குடுத்த இருக்கிறோம் குழந்தை உண்டாயிட்டா அய்யோயோ அய்யோ இவ குழந்தை பெத்துட்டானா என் பொண்ணுங்கெல்லாம் எப்படி குழந்தை பெத்து அவளுங்களும் எப்படி கரை சேர்க்கறது அப்படி ஒரு கொடுமையான ஒரு இதுல நான் வாழ்ந்தது எங்களுக்கு நின்ற குழந்தையும் நாங்கள் அபர்ஷன் பண்ணிட்டோம் நாங்கள் என்ன செஞ்சுட்டு நான் என்ன வாழ்கிறேன்னு இப்போ பேசுகிறாங்க சார் அது ரொம்ப மனசால் ரத்த கண்ணீர் வருது எங்கள் நாங்கள் பாடி கூட சரி வீட்டுக்கு வராது டொனேட் பண்ணிட்டோம் தூக்கி போட எல்லாரும் கடைசி காலத்தில் நாலு பேராது வேணும்னு நினைப்பாங்க நாலு பேர் எனக்கு வேண்டாம் இதை நான் வந்து தான் சார் வருவாங்க பணம் இல்லைன்னா யாரும் வர மாட்டாங்க அனூஜ் ஸ்டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறுதோறும் காலை பத்து மணிக்கு